இந்த எட்டு பூச்சிகள் வீட்டிற்குள் வருவது மிகவும் நல்ல அறிகுறி. நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரத்தின்படியும் பிற சாஸ்திரங்களின்படியும் இப்படிப்பட்ட சில வகைகளான உயிரினங்கள் நம்ம வீட்டிற்குள் வந்தாலோ வீட்டு சுற்றுப்புறம் வாழ தொடங்கினாலோ அது நம் அதிர்ஷ்டம் உயரப்போகிறது, அதிர்ஷ்டம் எழும்ப போகிறது, வீட்டில் சந்தோஷம், சுகம், செழிப்பு வரப்போகிறது, கெட்ட நாட்கள் முடிவடைய போகிறது என்பதற்கான அறிகுறி என்று கருதப்படுகிறது. இவையெல்லாம் மிகவும் நல்லவையாகவே பார்க்கப்படுகின்றன. இவை எந்த வீட்டிற்குள் வந்தாலும் அந்த வீட்டின் வாழ்க்கை மாறிவிடும். அதிர்ஷ்டம் உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த உயிரினங்களில் பல சில தெய்வங்களின் வாகனங்களாக கருதப்படுகின்றன. உதாரணத்திற்கு பகவான் நாராயணரின் வாகனமாக கருடன் இருக்கிறார். தேவனுக்கே தேவர்களின் தேவ மகாதேவின் வாகனமாக நந்தி இருக்கிறார். மகாதேவின் மகன் முருகரின் வாகனமாக மயில் இருக்கிறது. இவையெல்லாம் முக்கியத்துவம் மிக்கதும் சிறப்பானதும் ஆகும். ஒவ்வொருவரும் இவற்றை அடையாளம் கண்டு அறிந்து கொள்ள வேண்டும். இவை வீட்டிற்கு வந்தும் நீங்கள் அவற்றை அடையாளம் காணவில்லை என்றால் எந்த பயனும் கிடையாது. உங்கள் வீட்டிற்கு இப்படிப்பட்ட உயிரினங்கள் வந்தால் அதிர்ஷ்டம் உயரப்போகிறது, கெட்ட நாட்களும் பிரச்சனைகளும் முடிவடைய போகின்றன, நல்ல காலம் தொடங்க போகிறது என்று நினைக்கலாம். அப்படியானால் அந்த எட்டு பூச்சிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் தாயார் லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை எழுதவும். நம்பர் ஒன்று, மோல். நிலத்துக்குள் வாழும் சிறிய விலங்கு. மோல்கள் தங்கள் வாழ்வின் பெரும் பகுதியை பூமிக்கு அடியில் கழித்து சொந்தமாக சுரங்கள் தோண்டி வாழ்கின்றன. நண்பர்களே, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இது இரவில் வெளியில் வரும் முயலை போல தோன்றும், ஆனால் அதைவிட பெரியது. உங்கள் வீட்டில் மோல் வந்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதை உலகின் எந்த சக்தியும் தடுக்க முடியாது. இது மிகவும் நல்ல அறிகுறியுடன் வரும். மோல் வீட்டிற்குள் வந்தால் அந்த வீட்டின் அதிர்ஷ்டம் உயர ஆரம்பிக்கும். நண்பர்களே, மோல் மிகவும் சந்தோஷமும் செழிப்பும் தரக்கூடிய ஒன்று. மோல் யாருடைய சுற்றிலும் வட்டமிட்டு நடந்தால் அந்த நபர் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவார். அவருடைய முன்னேற்றத்தை எந்த தடையும் தடுக்க முடியாது. அவர் பகலிரவு முன்னேற்றம் அடைவார். மோல் ஒருவரை சுற்றி ஒரு முறை ஏழு முறை சுற்றி வந்தால் அந்த நபரின் அதிர்ஷ்டம் நூறு பர்சன்ட் உயர்வது உறுதி. அந்த நபரின் அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. அவர் வானத்தை தொடும் அளவுக்கு முன்னேற்றம் அடைவார். அவர் கோடீஸ்வரராக கூட ஆகும் வாய்ப்பு இருக்கும். மோல் வீட்டிற்குள் வருவது நம் குடும்பத்திற்கு பெரிய நல்ல அறிகுறி. வாஸ்து சாஸ்திரப்படி நம் வீட்டில் மோல் வந்தால் அந்த வீட்டின் தினசரி வாழ்க்கையே மாறிவிடும். அந்த வீட்டில் உள்ளவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் அடைவார்கள். குடும்பத்தில் சந்தோஷம் வரும். அப்படி பார்த்தால் அந்த வீட்டிற்குள் தாயார் லக்ஷ்மி குவியலாக கொடுக்க வருகிறாரோ என்று தோன்றும். மோல் ஒருவரின் வீட்டை சுற்றி வட்டமிட்டால் அந்த வீட்டில் திடீர் பணவரவு ஆரம்பமாகும்.
எங்கிருந்தோ சரியான வழியிலிருந்து பணம் வர தொடங்கும். நீங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தால் உங்கள் வியாபாரத்திலும் திடீர் பணவரவு ஏற்படலாம். அதனால் மோல் வீட்டுக்குள் வந்தால் அந்த வீட்டின் அதிர்ஷ்டம் உயர்வது உறுதி. நம்பர் இரண்டு, எலி. எலி துக்கமும் வறுமையையும் குறிக்கும் அறிகுறி. அதனால் எலியை வீட்டில் தங்க விடக்கூடாது. எலி எப்போதும் துக்கத்தையும் துன்பத்தையும் தரும். அதனால் எலியை வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும். எலியை எவ்வளவோ முடியுமோ அவ்வளவு வீட்டிலிருந்து பிடித்து வெளியே விடுங்கள். எலியை ரித்தி சித்தியின் கணேசரின் வாகனமாக சொன்னாலும் அது இருக்கும் வீட்டில் துக்கம், வறுமை, கஷ்டம், வேதனை எப்போதும் இருக்கும். அந்த வீட்டில் நோய்கள் எப்போதும் நீங்காமல் இருக்கும். அந்த வீட்டிலிருந்து நோய் ஒருபோதும் போகாது. அதனால் எலியை வீட்டிலிருந்து வெளியேற்றுவது மிகவும் அவசியம். இல்லையெனில் உங்கள் வீட்டில் எலிகள் இருக்கும் வரை அந்த வீட்டில் சந்தோஷமும் செழிப்பும் வராது. எப்போதும் துக்கமும் கஷ்டமும் தொடர்ந்தே இருக்கும். நம்பர் மூன்று, தேனி. நண்பர்களே, நீங்கள் தேனி கூடு பார்த்திருப்பீர்கள். உங்கள் வீட்டின் அருகிலோ அல்லது வீட்டுக்குள்ளோ தேனி கூடு அமைத்திருந்தால் அந்த வீட்டில் ஒருபோதும் வளம் இருக்காது. அந்த வீட்டின் அதிர்ஷ்டத்தில் பல துளைகள் ஏற்பட்டுவிடும். அதனால் அதிர்ஷ்டம் துணை நிற்காது. எப்படி தேனி கூட்டில் ஆயிரக்கணக்கான சிறு துளைகள் இருக்கிறதோ அது போலவே அந்த வீட்டாரின் அதிர்ஷ்டத்திலும் அத்தனை துளைகள் ஏற்பட்டு அவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்காது. அதனால் தேனீக்கு வீட்டுக்குள் கூடு அமைய விடக்கூடாது. வீட்டின் அருகிலும் கூடு அமைக்க விடக்கூடாது. எங்காவது தேனி கூடு தெரிந்தால் உடனே அகற்ற வேண்டும். தேனி கூடு எப்போதும் துக்கம், வறுமை, கஷ்டம் தரக்கூடியது. அதனால் தேனி உங்கள் அருகில் இருந்தால் அதிலிருந்து விலகி இருங்கள். உங்கள் அருகில் தேனி கூடு இருக்க விடாதீர்கள். நம்பர் நான்கு, வண்ணத்து பூச்சி. வண்ணத்து பூச்சி வரும் வீடு மிகவும் நல்ல அறிகுறியை கொண்டது. நண்பர்களே, வண்ணத்து பூச்சி பல நிறங்களோடு மிகவும் அழகாக இருக்கும். அதுபோல அது நம் வாழ்க்கையிலும் பலவிதமான வண்ணங்களைப் போல சந்தோஷத்தை கொண்டு வரும். நம் வாழ்க்கையை சந்தோஷத்தால் நிரப்பிவிடும். நம் வீட்டில் சுகமும் செழிப்பும் ஏற்படும். அதனால் வண்ணத்து பூச்சி வீட்டிற்குள் வருவது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தில் பறக்கும் வண்ணத்து பூச்சி வீட்டிற்கு வந்தால் அந்த வீட்டின் காலம் நல்லதாக இருக்கும். அந்த வீட்டில் சந்தோஷம் வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதனால் உங்கள் வீட்டில் எப்போதாவது வண்ணத்து பூச்சி வந்தால் அது எப்போதும் நல்ல அறிகுறியுடன் வரும். நம்பர் ஐந்து, வீட்டில் விஷச்சிலந்தி தோன்றுவது ஒரு துன்பத்தின் அறிகுறி. அதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு துன்பம் வரப்போகிறது என்பதற்கான சிக்னல். ஆனால் நண்பர்களே, இரண்டு விளச்சிலந்திகள் சங்கிலி போல ஒரு பிறகு ஒன்று நடந்து வருவது தெரிந்தால் தாயார் லக்ஷ்மி உங்கள் வீட்டிலிருந்து வெளியேறி வருகிறார் என்று அர்த்தம். ஆனால் அதே சங்கிலி போல நடந்து உங்கள் வீட்டிற்குள் வருவது தெரிந்தால் தாயார் லக்ஷ்மி உங்கள் வீட்டிற்குள் வந்துவிட்டார் என்ற பொருள். இவை துக்கமும் வறுமையும் குறிக்கும் அறிகுறிகள் தான். ஆனால் தாயார் லக்ஷ்மி உங்கள் வீட்டில் வரப்போகிறார் என்பதற்கும் அடையாளம்.
ஆனால் அந்த விஷச்சிலந்திகள் பொன்னிறமாக இருக்க வேண்டும். நம்பர் ஆறு, பல்லி. நண்பர்களே, பல்லி தாயார் லக்ஷ்மியின் அடையாளமாக கருதப்படுகிறது. பலர் பல்லியை பார்த்தால் கொன்று விடுவார்கள். ஆனால் பல்லியை கொல்லக்கூடாது. உங்கள் வீட்டில் பல்லி தோன்றினால் அது உங்கள் வீட்டில் சந்தோஷமும் செழிப்பும் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறி. விஷ்ணு புராணம் படி உங்கள் பூஜை அறையில் தினமும் பல்லி தெரிந்தாலோ அல்லது நீங்கள் பூஜை செய்யும் போது அருகில் பல்லி தெரிந்தாலோ அது உங்கள் அதிர்ஷ்டம் சீக்கிரம் உயரப் போகிறது என்பதற்கான சிக்னல். மிக விரைவில் தாயார் மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வரப்போகிறார். பல்லி நல்ல அறிகுறியுடன் வருகிறது. பல்லிக்கு இரண்டு வால் இருந்தால் அது உங்கள் அதிர்ஷ்டம் மிகவும் விரைவில் உயரப்போகிறது என்பதற்கான அடையாளம். பல்லி தாயார் லக்ஷ்மியின் உருவமாக கருதப்படுகிறாள். அதனால் பல்லியை பார்த்து பயமாயிருந்தாலும் அல்லது உங்கள் வீட்டில் பல்லி வராதபடி விரும்பினாலும் சற்றே அச்சுறுத்தி விரட்டலாம். ஆனால் பல்லியை ஒருபோதும் கொல்லக்கூடாது. நம்பர் ஏழு, எறும்பு. நண்பர்களே, எறும்பு ஒரு நல்ல அறிகுறியை கொண்டு வரும். வாஸ்து சாஸ்திரப்படி உங்கள் வீட்டில் எறும்பு கிழக்கு திசையிலிருந்து வந்தால் மிகவும் விரைவில் உங்கள் அதிர்ஷ்டம் உங்களை சேர்ந்து கொள்ளும். உங்கள் துக்க நாட்கள் முடிவடையும். உங்கள் வீட்டில் சந்தோஷம் வரும். குடும்பத்தினர் முன்னேற்றம் அடைவார்கள். இது நீங்கள் ஒரு பயணத்திற்கு கிளம்பப் போகிறீர்கள் என்பதற்கும் அறிகுறி. உங்கள் வீட்டில் திருமண தொடர்பான பிரச்சனை இருந்தால் அது இப்போது தீரும். திருமண தொடர்பான எந்த வேலை நின்றிருந்தாலும் அது விரைவில் நிறைவேறும். எறும்பு தெற்கு திசையிலிருந்து வந்து உங்கள் வீட்டிற்குள் சென்றால் உங்களுக்கு எங்கிருந்தோ பணவரவு கிடைக்கும். உங்கள் முன்னேற்றம் ஏற்படும். முடிந்தால் எறும்புகளுக்கு தினமும் சர்க்கரையுடன் கலந்து மாவு கொடுக்கவும். எறும்புகளுக்கு தினமும் உணவு இடுவது மிகவும் நல்ல அறிகுறி. இதனால் உங்கள் தடைகள் நீங்கும். நீங்கள் முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். அதனால் எறும்புகளுக்கு சர்க்கரையுடன் கலந்து மாவு தினமும் கொடுக்கவும். நம்பர் எட்டு, பம்ப்ளிபி. கருப்பு நிற தேனி போல் மொய்த்து பறக்கும் பூச்சி. எந்த வீட்டிற்குள் பூம்பூச்சி வந்தாலும் அந்த வீட்டின் அதிர்ஷ்டம் உயர்வது உறுதி. இதை யாராலும் தடுக்க முடியாது. நண்பர்களே, உங்கள் வீட்டில் பூம்பூச்சி வந்தால் உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகும் நேரம் மிகவும் அருகில் வந்துவிட்டது என்று அர்த்தம். ஏனெனில் அதிர்ஷ்டசாலிகளின் வீட்டிற்கே வரும். அது உங்கள் வீட்டுக்குரியது போல் கருதுங்கள். உங்கள் அதிர்ஷ்டம் உயரப்போகிறது. திரு ஹரிவிஷ்ணுவின் வருகை உங்கள் வீட்டில் நிகழப்போகிறது. இது ஒரு நல்ல அறிகுறி. அந்த வீட்டின் அதிர்ஷ்டத்தை மாற்ற யாராலும் முடியாது. அதன் பிரச்சனைகள் நீக்க யாராலும் முடியாது. விஷ்ணுவின் அன்பால் தாயார் லக்ஷ்மி தானாகவே வருவார். நண்பர்களே, இப்படிப்பட்ட உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்குள் வந்தால் உங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் பராமரிப்புடன் வைத்திருங்கள். வீட்டில் அழுக்கு இருக்கக்கூடாது. உடனே சுத்தம் செய்யுங்கள். இவை நம்முடைய அதிர்ஷ்டத்தை திறக்கக்கூடியவை. அதனால் வீட்டில் ஒருபோதும் சிலந்தி வலை இருக்கக்கூடாது. சிலந்தி வலை உடனே அகற்றுங்கள்.
வீட்டில் சிலந்தி வலை இருந்தால் முன்னேற்ற பாதை அடைக்கப்படும். அதனால் வீட்டில் சிலந்தி வலை இருக்க விடாதீர்கள். சிலந்தி வலை இருந்தால் தாயார் லக்ஷ்மி வீட்டிற்குள் வரமாட்டார், வீட்டை விட்டு நீங்கி விடுவார். இந்த பதிவு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இவ்வாறான இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றன. நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>